பாட் லிஸ்ட் எதுவுமே கொண்டு வரல. நான் என்ன செய்யறது?
எப்பா ஏய், இப்ப அப்பா நடக்கிறத பாருப்பா. இப்ப அங்க யாருப்பா கட்டுறது பக்கத்துல?
இத்தனை செட்டப் குழாய் கூட வச்சுக்கோங்க. பதினோரு செட்டப் சொல்லிட்டேன். பதினோரு செட்டப் குழாய் கொண்டு போய் வச்சுக்கோங்க, யூனிட் வச்சுக்கோங்க. கரண்டவே பாட் லிஸ்ட் கொண்டு வந்துருங்க.
கணபதி செக் பண்ணுங்கண்ணே. டைம் இல்லனே.
அருண் அணைப்பட்டி சிறுதேவி கரண்ட் வேறு கொண்டு வாங்க. அருண் அணைப்பட்டி சிறுதேவி கரண்ட் வேறு. ஸ்ரீதேவி பொட்டல்சேரி பாட் லிஸ்ட் வந்துருச்சு. ஸ்ரீதேவி பொட்டல்சேரி பாட் லிஸ்ட் கொண்டு வாங்க. அதுக்கடுத்து ராஜா கட்டத்தேவன்பட்டி நியூ நவசக்தி தருமாபுரி குழாயை கொண்டு போய் அங்க வைங்க.
நல்ல நாலு பேர் படிக்குதுனே.
ஆப் பண்ணுங்க.
நாலு பேர் படிக்குதுனே.
ஆப் பண்ண ஆப் பண்ணுங்க. போதுமே.
ரெடி. ஒன்று இரண்டு ஒன்று ஒன்று.
எப்பா அந்த நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டு, நிப்பா- பாட்டு நிப்பாட்டுப்பா, பாட்டு நிப்பாட்டுப்பா. ஏமாராஜ் எந்த செட்டுப்பா?
இது இதெல்லாம் சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன், அஞ்சு பத்து நிமிஷம் டைம் தர முடியும். எல்லாத்துக்கும் கேட்ட உடனே உங்களுக்கும் சரிங்களா?
ஒன்று சொன்னா பாட்டு போட்டுருந்தேன். இல்லைன்னா எங்களுக்கு பன்னெண்டு மணி நேரம் சொல்லணும். ஏன்னா
அப்பவே சொல்லியாச்சு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழாய் அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்துக்கிருக்கு. அப்படி சிக்னல் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்தோம்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குழாய் கட்டிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக ஃபோக்கஸாக இருக்கணுன்றக்காண்டி கரெக்டான ஃபோக்கஸில் இருந்தால் தான் இந்த இசை திருவிழாவில் ஜெயிக்க முடியும். அதனால் வந்து கரெக்டாக லைன் டியூனிங் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ராஜா ரமேஷ்.
நீங்க தானே
செக் பண்ணுங்கண்ணே. டைம் இல்லனே.
வணங்காங்களும் ஸ்ரீ மகாசக்தி கருவிலை கமிட்டி செக்அப் பண்ணுங்கண்ணே.
ஊர்வலத்தின் நடுவெளியிலே ஒருத்தி வருவாளாம். ஊர்வலத்தின் நடுவெளியிலே ஒருத்தி வருவாளாம். திருமணமாம் திருமணமாம்.
போதும்ண்ணே, எஸ்கே போதும்ண்ணே. மகாசக்தி கருவிலை கமிட்டி படிக்குதாப்பா?
நாலுமே படிக்குதுனே, நாலுமே படிக்குதுனே.
ஆ பண்ணிக்கங்கண்ணே, ஆ பண்ணிக்கங்க, ஆ பண்ணிக்கங்க. நாலு மடிக்கிறேன் சொல்லி விடுங்கண்ணே.
ஒன்று, இரண்டு, மூன்று.
திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம். ஊர்வலத்தின் நடுவெளியிலே ஒருத்தி வருவாளாம். ஊர்வலத்தின் நடுவெளியிலே ஒருத்தி வருவாளாம். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம். ஊர்வலத்தின் நடுவெளியிலே ஒருத்தி வருவாளாம். ஊர்வலத்தின் நடுவெளியிலே ஒருத்தி வருவாளாம்.
ஊர்வலத்தின் நடுவிலே ஒருத்தி
எப்பா திருமணமா திருமணமா ஒரு பாயிண்ட்பா. எந்த ரெடியாப்பா?
எஸ்கே வளங்காங்குளம் வெற்றி சிடைகழிங்கின. அந்த இடத்துல ராஜா கண்டத்தேவன்பட்டி, நீ நவசக்தி தருமாபுரி, கரண்டு வயிறு பாட்டு சிவமா வரணும். அடுத்து நல்லுமணி மூ வாடிப்பட்டி, நீதிராஜா ஏம்பட்டி, கரண்டு வயிறு குழா எல்லாம் அங்க கொண்டுட்டு போயிருங்க. லேட் பண்ணக்கூடாது கூடாது. டக்கு டக்குன்னு கட்டுங்க.
தம்பி இந்த கணபதி குழா கலட்டுறாரா?
டே கணபதி அந்த குழாயை கழட்டி விடுங்கண்ணே. டே கணபதி காமாட்சியனே அந்த குழாயை மட்டும் கழட்டி விடுங்கண்ணே.
எப்பா வசந்த ரெடியா இருந்தா செக்அப் பண்ணுப்பா.
தம்பி தம்பி இது முதல் செட்டு என்ன செட்டுப்பா?
வசந்தம்
இதுக்கு முதல்ல
செக்அப் பண்ணுங்கண்ணே.
நவசக்தி செக்அப் பண்ணுங்க.
டே நவசக்தி செக்அப் பண்ணுங்கண்ணே. ராஜா கட்டத்தேவன்பட்டி செக்அப் பண்ணுங்கண்ணே. டே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே
யாரு இப்ப படிக்குது? யாரு படிக்குது?
நவசக்தி நவசக்தி படிச்சுட்டு
நல்லா இருக்கணே, ஆஃப் பண்ணிருக்கனே அண்ணே, நல்லா இருக்கணே அண்ணே, ஆஃப் பண்ணிருக்கனே, ஆஃப் பண்ணிருக்கனே. ராஜா கட்டத்தேவன்பட்டி
அண்ணே ராஜானே படிச்சுனே, நவசக்தி போடலனே.
அப்படியா? ராஜா படிச்சிருச்சு. நவசக்தி செக்அப் பண்ணுங்கண்ணே.
நவசக்தி செக்அப் பண்ணுங்கண்ணே.
நவசக்தி செக்அப் பண்ணுங்கண்ணே. படிக்கிறானே.
ரெண்டு படிக்குதுண்ணே, ரெண்டு படிக்குது, நாலு படிக்குது, போடுங்க.
சரி போதும்.
நாலு படிக்குது, போடுங்க.
நாலு படிக்கிற ஆஃப் பண்ணிருக்கனே, ஆஃப் பண்ணிருக்கேன், ஆஃப் பண்ணிருக்கேன்.
பாட்டு போடுங்க.
நவசக்தி போதுமே அண்ணே,
அண்ணே பாட்டா பத்திட்டு முதல்ல இருந்து போடுங்க.
அண்ணே போதும்ண்ணே, அண்ணே அண்ணே போதும்ண்ணே.
தீட்டிக்கிறலாமண்ணே, ரெண்டாவது தீட்டுவோம். பாட்டை போடுனே.
ரெடி. ஒன்று, இரண்டு, மூன்று. ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே, உந்தன் புத்தியை தீட்டு. கண்ணியம் தவறாதே, அதிலே திறமையை காட்டு. கத்தியை தீட்டாதே, உந்தன் புத்தியை தீட்டு. கண்ணியம் தவறாதே, அதிலே திறமையை காட்டு.
உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு.
நிப்பாட்டுப்பா, ஏமாற்றாதே. ஒரு பாயிண்ட்.
ராஜா கட்டத்தவன்பட்டி வெற்றினே சடகலிங்கண்ணே.
அப்பா இனியவன் செக்கப் பண்ணுங்க. இனியவன் சாம்பாட்டுபுரம் இனியவன் செக்கப் பண்ணுங்க.
அந்த இடத்துல நல்லமணி மூ வாடிப்பட்டி நீதிராஜா ஏஎம்பட்டி குழாயை கட்டுங்கண்ணே. R M Ramesh R M P P K Patti K P S Pandiyaraja தொள்ளாயிரம் கொண்டு வந்து வச்சுட்டு பாட்டு லிஸ்ட் கொண்டு வாங்க.
அண்ணே நாலு குழாயும் படிக்குதுனே. அண்ணே நாலு குழாயும் படிக்குது, பாட்டை போடுங்கண்ணே.
ஆஃப் பண்ணுங்கண்ணே, ஆஃப் பண்ண போதும்ண்ணே. Ramesh R Ramesh R M P P K Patti K P S Pandiyaraja current wire கொண்டு வாங்கண்ணே வேமா. அதுக்கடுத்து இசை புயல் தாஜ் ஸ்ரீ ஆட்சி பாயம்பள்ளி பாப்பா பாலார் வெட்டி கரண்ட் வயிறு குழாயை கொண்டு போய் அங்க வைங்க. பாட் லிஸ்ட் கொண்டு வாங்க ரெண்டும்.
படிக்குதுனே.
ரெடி. ஒன்று, இரண்டு, மூன்று.
முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன், நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கருக மணி போட்ட புள்ள நாட்டு பிறந்த புள்ள கண்ணம்மா, இனி நான் தாண்டி போகுதே கண்ணம்மா. என்னடி முனி அம்மாவும் கண்ணிலே மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி. நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். மாடு மதுரை மணிகரண்டும் தஞ்சாவூர், மாடு மதுரை மணிகரண்டும் தஞ்சாவூர், குட்டி ரெண்டும் கும்பகோணம் கண்ணம்மா, அது கூடுதடி சால பாத பொன்னம்மா. என்னடி முனி அம்மாவும் கண்ணிலே மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி. நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
குத்தால அருவியிலே குளிச்சாலும் அடங்காது, குத்தால அருவியிலே குளிச்சாலும்.
என்னடி முடியுமா ஒரு பாயிண்ட்?
இனியவன் சாமானியபுரம் வெற்றி சடகலிங்கன.
அண்ணே சாரத்துல ரெண்டு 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 ஏறுங்க, நாலு நாலு பேர் ஏறாதீங்க.
அந்த இடத்துல ரமேஷ் ஆர்எம்டி பி கே பட்டி கேபிஎஸ் பாண்டியராஜா குழா கட்டுங்க, கரண்ட் வயர் கொடுங்க, கரண்ட் வயர் கொடுங்க.
சாரம் உடஞ்சிருக்கு. குழா கட்டுறவங்க ரெண்டு பேரும் மட்டும் மேல ஏறுங்க.
கேபிஎஸ் பாண்டியராஜா கரண்ட் வயர் கொடுங்க. அடுத்த இசைப்புயல் தாஜ் டிடி குளம் ஆட்சி கிழவி பாயம்புலி பல விழா கமிட்டி என்னண்ணே வேகமா மாற சொல்லுங்கண்ணே.
மாட்டிக்கிருக்காங்கண்ணே, கொஞ்சம் வேகமா மாட்டுங்கண்ணே.
பத்து நிமிஷம் தான் டைம் கொடுத்தோம்.
அண்ணே அண்ணே நீதிராஜா செக்கப் பண்ணுங்கண்ணே,
நீதிராஜா செக்அப் பண்ணுங்கண்ணே.
கொஞ்சம் வேகமா பண்ணுங்கண்ணே, லேட் ஆகிருக்கு.
கட்டுறது
Ramesh R M T P K Patti K P S Pandiyaraja கட்டுங்கண்ணே குழாய. Ramesh R M T K P S Pandiyaraja குழா கட்டுங்கண்ணே. அவங்க செக் பண்ண வரையும் சொல்லிட்டு இருக்காங்க, கட்டுங்கண்ணே.
அண்ணே நீ ராஜா படிக்கிறேன், அமர்த்துங்கண்ணே.
அண்ணே ஆஃப் பண்ணினே. நீதிராஜா நல்லா படிக்குதுண்ணே.
இந்த அவுசர் சாரத்துல யாரு கட்டுறது சொல்லுங்க.
நல்ல அதானே Ramesh R M T P K Patti K P S Pandiyaraja Paraipatti சட்டை கட்ட சொல்லுண்ணே.
பாயிண்ட் ராஜா கட்டுனே. அந்த அவசர சாரத்துல பாயிண்ட் ராஜா கட்டுங்க.
செக்அப் பண்ணுங்கண்ணே. விழா கமிட்டி அங்க சொல்லுங்கண்ணே. நே நல்லுமணி செக்அப் பண்றீங்களா இல்லண்ணே? நல்லுமணி செக்அப் பண்ணுங்கண்ணே. என்ன சொல்லி ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணே.
பத்து நிமிஷம் டைம் கொடுப்போம். பாட்டு போட்டி விளையாண்டு இருப்போம்.
ஓடிட்டானே. பாட்டு செக்அப் பண்ணிட்டாங்களா? படிக்கிறா
படிக்குதுப்பா, ரெண்டு குழாய் படிக்குதுப்பா. கீழே இறங்குப்பா, நாலு பேர் கீழே இறங்குப்பா.
பச்சை கிளி ஓடி வந்தா
அண்ணே நாலு படிக்குது, பாட்டு போடுங்கண்ணே.
என்னப்பா நாலு குழாய் படிக்கிறா?
நாலு படிக்குது, பாட்டு போடுங்க.
பக்கத்து சேலத்துல குழா கட்டாங்களா?
பக்கத்து சாரத்துல பாயிண்ட் ராஜா கட்டல இன்னும்.
அண்ணே பாண்டியராஜா குழா கட்டுறீங்களா இல்லையா? பாண்டியராஜா வேகமா கட்டுங்க. சொல்லி ஒரு மணி நேரம் ஆச்சு. சொல்லி விடுங்கண்ணே. அண்ணே சொல்லி விடுங்கண்ணே.
ரெடி, ஒன்று, இரண்டு, மூன்று.
சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் ஒரு பையனுப்பா. நல்லுமணி ஓ வாடிப்பட்டி வெற்றி சிடகலிங்கன. அந்த இடத்துல வந்து இசை புயல் தாஜ் டிடி குளம் ஸ்ரீ ஆட்சி கிழவி பாயுமொழி பாலார்பட்டி செட்டை கட்டுங்க, வேமா செட்டை கட்டுங்கண்ணே.
அண்ணே ரமேஷ் செக்கப் பண்ணுங்கண்ணே, ரமேஷ் செக்கப் பண்ணுங்க.